விதி சில நேரங்களில் மிகவும் வினோதமானது. அது எதற்காக எழுதப்பட்டதோ அதை நோக்கி நம்மை இரக்கமின்றி இழுத்துச் செல்லும். மீராவின் கணவன் கார்த்திக் எனக்கு மச்சான் உறவு. ஆனால் என் இதயமோ அவர் பெயரை மட்டுமே உச்சரிக்க கற்றுக்கொண்டிருந்தது. அந்த ஊட்டி கேட்டேஜில் மீரா இல்லாத ஒரு இரவு என் வாழ்க்கையின் அத்தியாயத்தை மொத்தமாக மாற்றி எழுதியது. அது வெறும் கவர்ச்சியா? இல்லை, ஆன்மாக்களின் சந்திப்பா? அந்த குளிர் இரவு ஒரு ரகசிய சாட்சி. ஊட்டி பயணம் ஆரம்பத்தில் மிகவும் சாதாரணமாகவே இருந்தது. அக்கா மீரா, நான், பூஜா மற்றும் கார்த்திக் மச்சான். மீராவுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிவிட்டாலும் கார்த்திக்கை பார்க்கும்போதெல்லாம் என் மனதில் ஒரு தடை செய்யப்பட்ட ஈர்ப்பு இருந்தது. அந்த ஈர்ப்பின் காரணம் அவர் ஒரு சிறந்த கணவர், ஒரு கனிவான மனிதர் என்பது மட்டுமல்ல, அவருடைய கண்களில் இருந்த மறைக்கப்பட்ட சோகமும் ஒரு காரணம். மீரா எப்போதும் தன் வேலைகளிலேயே மூழ்கியிருப்பாள். கார்த்திக்கின் அமைதியை கவனிக்க அவளுக்கு நேரம் இருந்ததில்லை. ஆனால் நான் கவனித்தேன். அவருடைய சிரிப்புக்குப் பின்னால் ஒரு ஆழமான தனிமை மறைந்திருந்தது. நாங்கள் தங்கியிருந்த கேட்டேஜ் மலைகளின் நடுவில் பனிமூட்டத்தால் சூழப்பட்டு சினிமா செட் போல இருந்தது. அந்த சூழலே ஒருவித சஸ்பென்ஸை கொடுத்தது. இரண்டாவது நாள் மீராமுக்கு திடீரென்று கடுமையான சோர்வும் காய்ச்சலும் வந்தது. ஆனால் காய்ச்சலை விட அவள் கண்களில் ஒருவித வெறுமையை பார்த்தேன். கார்த்திக் அவசர அவசரமாக மீராவை அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அவரது முகத்தில் இருந்த பதற்றம் என் மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. நான் கேட்டேஜில் தனியா விடப்பட்டேன். மெல்லிய தனிமை என்னை சூழ்ந்தது. நான் ஜன்னல் வழியே வெளியே பார்க்கும்போது ஏதோ ஒரு நிழல் மரங்களுக்கு இடையே நகர்வது போல ஒரு சிறு பயம் உண்டானது. ஊட்டியின் குளிர் வேகமாக அதிகரித்து என் விரல்களை உறைய வைத்தது. இரண்டு மணி நேரம் கழித்து கார்த்திக் மட்டும் திரும்பினார். அவர் முகத்தில் கவலை மறைந்து ஒருவித நிராவரணம் தெரிந்தது. மீராவுக்கு ஒரு நாள் அட்மிஷன் போட்டிருக்காங்க பூஜா, ஒன்னும் பயப்பட தேவையில்ல என்றார் கார்த்திக். ஆனால் அவர் என் கண்களை நேராக பார்க்கவில்லை. ஏதோ ஒன்று தவறு. என்ன ஒரு ரகசியம்? நீ தனியா பயந்துட்டு இருப்பான்னு தெரியும். உனக்கு என்ன வேண்டும் என்றேன். நான் வேண்டுமென்றே ரொம்ப பசிக்குது மச்சான், ரொம்ப குளிர்ச்சி என்றேன். என் குரலில் ஒரு சிறு வேண்டுதல் தொனித்தது. வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம். நான் உனக்கு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி செஞ்சு தர்றேன் என்றார் உற்சாகத்துடன். அவரது உற்சாகம் அந்த பதற்றத்தை மறைக்க முயற்சிக்கிறதோ?
நாங்கள் சமையலறைக்குள் நுழைந்தோம். அது சிறிய இடம். எனவே நாங்கள் அடிக்கடி மோதிக்கொண்டோம். வெங்காயம் நறுக்கும்போது அவர் தும்மினார். நான் விழுந்து விழுந்து சிரித்தேன். சிரித்தபோது அவர் என் தோள் மீது சாய்ந்து ஒரு நொடி நீண்ட நேரம் நின்றார். இந்த சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுக்க குனியும்போது எங்கள் கைகள் லேசாக தொட்டன. அந்த மின் அதிர்வு என் உடலை சிலிர்க்க வைத்தது. அவர் கையை தானே உதறியிருக்க வேண்டும். ஏன் இல்லை?
அவர் மீராவை முதன் முதலில் சந்தித்த கதையைச் சொன்னார். ஆனால் அந்த பேச்சில் முந்தைய தீவிரமில்லை. அது ஒரு கடமை போல என்று அவர் சொல்லாமல் சொன்னது எனக்கு புரிந்தது. அவர் மீராவை பற்றி பேசும்போது என் மனதில் ஒரு சிறு பொறாமை மின்னல் போல வந்து மறைந்தது. ஆனால் அவர் வாழ்க்கையில் இருந்த வெறுமைதான் என்னை அவர் பக்கம் இன்னும் இழுத்தது. சிறிது நேரத்தில் பிரியாணியின் வாசம் காட்டேஜ் முழுக்க பரவியது. அது வெறும் உணவு இல்லை. அது இரண்டு தனிமைப்பட்ட ஆத்மாக்களின் இணைப்பு போல உணர்ந்தேன். நாங்கள் நெருப்பு மூட்டும் இடத்தில் அமர்ந்து சாப்பிட்டோம். வெளிச்சம் மங்கலாகவும் இதமாகவும் இருந்தது. இருள் மெல்ல எங்களை விழுங்கத் தொடங்கியது. மச்சான், நிஜமாவே சொல்றேன், உங்க பிரியாணி வைரல் ஹிட் ஆகும். மீரா அக்கா ரொம்ப லக்கி என்றேன் மனதார. அவர் என் கண்களை பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு வேதனை தெரிந்தது. நான் லக்கியா பூஜா? நிஜமாவா என்று அவர் கண்கள் கேட்டன. சாப்பிட்ட பின் பாத்திரங்களை கழுவ இருவரும் சேர்ந்து சென்றோம். தண்ணீர் சூடாக இருந்தது. நான் வேண்டுமென்றே ரொம்ப கண்ணா தூக்கம் வருது மச்சான் என்று சொல்லிக்கொண்டு அவர் முதுகில் சாய்ந்தேன். என் தலை அவர் கழுத்தின் அருகே இருந்தது. கார்த்திக் உறைந்து போனார். பூஜா, என்னாச்சு என்று மெல்லிய குரலில் கேட்டார். அந்த மெல்லிய குரலில் ஆசையும் அச்சமும் கலந்திருந்தது. ஒண்ணுமில்ல மச்சான். இந்த ஒரு நாள் நீங்க மச்சான் இல்ல, நீங்க என் ரகசிய ஹீரோ என்றேன் தைரியமாக. இந்த ரகசியத்தை உடைக்க வேண்டும் என்ற உணர்ச்சி போராட்டம் என்னுள் இருந்தது. என் வார்த்தைகள் அவரை தாக்கியது. அவர் வேகமாக திரும்பி என் கண்களை பார்த்தார். அவர் மூச்சு சூடாக இருந்தது. நெருப்பின் சிவப்பு வெளிச்சம் எங்கள் முகத்தில் படர்ந்திருந்தது. வெளியில் காற்றின் சத்தம் ஏதோ ஒரு ரகசியத்தை முணுமுணுத்தது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மச்சான். மீரா அக்காவுக்கு தெரியாம நான் உங்களை நிறைய கனவு கண்டிருக்கேன். என் இதயம் பலமாக துடித்தது. இதுதான் என் வாய்ப்பு. அவர் தடுமாறினார். பூஜா, நாம இப்படி பேசக்கூடாது. இது தப்பு. அவர் வார்த்தைகள் நடுங்கின. தப்பா? அன்பு தப்பா மச்சான்? மீராவுக்கு தெரிஞ்சா அவ கவலைப்படுவா. ஆனா எனக்கு தெரியும், நீங்களும் என்னை பார்த்திருக்கீங்க. உங்க கல்யாண வாழ்க்கையில் ஏதோ இழப்பு இருக்கு என்ற கேள்வியில் அவர் முகம் மாறியது. அவர் சட்டென்று என் கையை பிடித்துக் கொண்டார். நீ எப்படி தெரிஞ்சுகிட்ட? என் கண்களில் நீர் கோர்த்தது.
நான் அவர் காடை பிடித்து கண்களை மூடிக்கொண்டு அவர் மார்பில் சாய்ந்தேன். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் மச்சான். அவர் என்னை பலமாக அணைத்தார். அந்த தருணம் குற்ற உணர்வு என் மனதை விட்டு நீங்கியது. இப்போது இருப்பது இரண்டு இதயங்களின் ஆறுதல் மட்டுமே. அவர் மெதுவாக என் தலையை நிமிர்த்தி என் நெற்றியில் முத்தமிட்டார். அது ஓர் ஆரம்பம், ஒரு சோகமான ஆரம்பம்.
மெதுவாக இதழ்கள் சந்தித்துக் கொண்டன. அது வெறும் ஈர்ப்பு இல்லை, அது ஓர் ஆறுதலுக்கான வேண்டுதல் போல உணர்ந்தேன். நாங்கள் உறவுகளை மறந்தோம். இருளும் குளிரும் நெருப்பின் வெளிச்சமும் மட்டுமே எங்களை சூழ்ந்திருந்தது. அவர் காதருகே, என்னை மன்னிச்சிடு பூஜா, உன்னை பார்த்ததும் மீரா கிட்ட கிடைக்காத பாசத்தை உணர்ந்தேன் என்றார். நாங்கள் அங்கிருந்து பேசிக்கொண்டே நகர்ந்தோம். விதியின் விளையாட்டு தொடர்ந்தது. அந்த இரவு உணர்வுகளின் பரிமாற்றம் மட்டுமல்ல, அது இரு மனங்களின் புரிதலாகவும் ஒருவித ஆறுதலாகவும் இருந்தது. கார்த்திக் என் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்ந்தேன். இது வெறும் தற்காலிக ஈர்ப்பு அல்ல, அது அவருடைய ஆத்மாவின் அழைப்பு. விடியற்காலை வந்தது. நேரம் வேகமாக ஓடிவிட்டது. மீரா வந்துவிடுவாள் என்ற பயம் மனதில் படர்ந்தது. இந்த ரகசியம் வெளியே வந்துவிடுமோ? இந்த ரகசியம் வெளியே வந்துவிடுமோ? நாம் மறக்கணும் பூஜா, இது ஒரு கனவு, இல்லனா மீராவுக்கு கஷ்டம் என்றார் கார்த்திக் சோகமாக. கனவு இல்ல மச்சான், இது நம்மளோட ரகசிய உண்மை, நான் மறக்க மாட்டேன் என்றேன். என் குரலில் ஒரு உறுதி இருந்தது. குளித்துவிட்டு பழைய புடவைக்கு மாறி நான் மிகவும் இயல்பாக இருப்பது போல காட்டிக்கொண்டேன், ஒரு குற்றவாளி போல. கார்த்திக் கிளம்பி மீராவை பார்க்கச் சென்றார். அவர் செல்லும் முன் என் கையை மெல்லத் தொட்டு நன்றி என்று முணுமுணுத்தார். நான் ஜன்னல் ஓரம் நின்று அந்த காட்டேஜையும் அதன் சுவர்களில் புதைந்து போன எங்கள் ரகசியத்தையும் பார்த்தேன். ஒரு சின்ன புன்னகை என் உதட்டில். இது முடிவல்ல, ஆரம்பம். கிளைமாக்ஸ். மாலையானது. கார்த்திக் மீராவை அழைத்துக் கொண்டு காட்டேஜுக்கு திரும்ப நின்றார். மீரா சோர்வுடன் இருந்தாலும் வழக்கம் போல அவளது கண்களில் ஒரு வெற்றிடத்தை நான் பார்த்தேன். நாங்கள் மூவரும் ஊட்டி விட்டு கிளம்ப தயாரானோம். கார்த்திக் எங்கள் சூட்கேசுகளை காரில் வைக்கும்போது நான் மீராவை தனியாக சந்தித்தேன். அக்கா, நீங்க ஏன் கார்த்திக் மச்சானை ரொம்ப தனியா விடுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லையா என்று மெதுவாக கேட்டேன். மீரா கண்களில் நீர் கோர்த்தது. பூஜா, அவனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஒரு கடமைக்காகத்தான் நடந்தது.
அவனுக்கு என்ன பிடிக்கலைன்னு தெரியும். அதனால தான் நான் எப்போதுமே அவனை தொந்தரவு செய்ய மாட்டேன். அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு பயங்கரமான நிம்மதியை அளித்தது. கார்த்திக்கின் சோகம் நியாயமானது.
மீரா தனது கைப்பையை எடுத்தாள். அப்போது அவளது மொபைல் ஃபோன் திரையில் ஒரு சிறிய நோட்டிஃபிகேஷன் தெரிந்து மறைந்தது. அது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். அனுப்பியவர் அர்ஜுன். மெசேஜில் ஒரு ஹார்ட் எமோஜி இருந்தது. என் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. மீராவும் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறாளா? அப்படியானால் அந்த காட்டேஜ் இரவு வெறும் விதியின் விளையாட்டல்ல. அது இரு குடும்பங்களுக்குள்ளும் இருந்த ஆழமான விரிசலின் விளைவு. நான் அந்த ரகசியத்தைப் பற்றி மீராவிடம் பேசவில்லை. அதற்கு பதிலாக காரில் ஏறுவதற்கு முன் கார்த்திக்கை பார்த்து மெதுவாக சொன்னேன், மச்சான், நாம மறக்க வேண்டிய அவசியமில்லைன்னு நினைக்கிறேன். கார்த்திக் என்னை ஒரு கணம் உற்று பார்த்தார். அவர் முகத்தில் அதிர்ச்சி, புரிதல் மற்றும் ஒருவித சம்மதம் தெரிந்தது. கார் மெதுவாக பனிமூட்டத்தை கிழித்து கொண்டு புறப்பட்டது. முன்னால் கார்த்திக், நடுவில் மீரா, பின்னால் நான். அந்த காரின் அமைதிக்குள் இரண்டு ரகசிய காதல்கள் ஒளிந்திருந்தன. ரகசியத்தின் வெளிப்பாடு. அடுத்த நாள் மீரா குளிக்க சென்றிருந்தபோது நான் மீராவின் மொபைலை திறந்து அவளது வாட்ஸ்அப் சேட்டிங்கை பார்த்தேன். அதில் அர்ஜுனுடன் இருந்த சில மாதங்களுக்கு முன்பு எடுத்த மீராவின் மருத்துவ ரிப்போர்ட்டுகள் இருந்தன. அதிலிருந்த குறிப்பு என்னை உணர்ச்சிபூர்வமாக தாக்கியது. நீண்ட காலமாக கர்ப்பம் தரிக்கும் சாத்தியம் குறைவு. இது கார்த்திக்கிடம் சொல்லப்படவில்லை. நான் மொபைலை மூடி கார்த்திக் மச்சான் எதிரில் நின்றேன். என் கண்களில் சோகம், குற்ற உணர்வு மற்றும் கோபம் கலந்திருந்தது. அவர் மொபைலை திறந்து அந்த மெசேஜ்களை படித்தார். அவர் முகம் வெளிறிப் போனது. அவர் கைகளில் ஒருவித நடுக்கம். அவர் சோகத்தில் மூழ்கினார். மீரா அக்காவுக்கு இதுல நிம்மதி கிடைச்சிருக்கு மச்சான். ஆனா உங்களுக்கு நிம்மதி வேணும். அந்த நிம்மதி தான் ஊட்டியில நாம ரெண்டு பேரும் பார்த்து கொண்ட தனிமை. நீங்க தனியா இல்ல மச்சான், நான் உங்க கூட இருக்கேன். நான் அவரை மென்மையாக அணைத்தேன். கார்த்திக் என்னை இறுக அணைத்துக் கொண்டார். இப்போது அந்த அணைப்பில் குற்ற உணர்வு இல்லை, ஒருவித விடுதலை இருந்தது. அந்த ஒரு இரவு இருவரின் வாழ்க்கையையும் மாற்றி அமைத்தது. அது மீராவின் சோகத்தின் முடிவு. அது கார்த்திக் மற்றும் பூஜாவுக்குள் மலர்ந்த ரகசியமான உணர்ச்சிபூர்வமான காதலின் ஆரம்பம். இனி அவர்களது வாழ்க்கை பயணம் ஒரு ரகசிய பிணைப்புடன் தொடரப்போகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.